aanmeega parikaram நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யார் அதிபதி அப்படிங்கிறத வச்சு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டுன்னு கண்டுபிடிச்சிடலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அற்புதமான பலன் தரப்போகிறது. எப்படி? விருச்சிக ராசிக்கு அதிபதியே செவ்வாய் தானே. இந்த ஆண்டுடைய கூட்டுத்தொகை ஒன்பது, அதிபதி செவ்வாய் அப்படிங்கும் போது விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு எல்லா மேன்மையும் பெறப்போறாங்க. அவ்வளவு நல்லது ஒரு யோகம் இருக்கே. எதுலேயுமே ஒரு பிடிவாதம், எதுலேயுமே ஒரு கொள்கை பிடிப்பு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. இதுன்னா இதை நான் சாதிச்சு தீருவேன், எப்படிப்பட்ட எதிர்ப்பு வந்தாலும் எனக்கு கவலை இல்லை, இதை சாதிப்பேன் அப்படிங்கிற சாதனை புத்தி உடையவர்கள் தானே விருச்சிக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து வருடம் துவங்குகிறது. அப்போ நம்ம கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் ஒன்று சொல்லுதையா, இது என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா, தொலை தூரத்து பயணங்கள் செய்கிற போது கவனமாக இருக்கணும். இரவு நேரத்து பயணங்கள் செய்கிற போது மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிஞ்சால் இரவு நேரத்து பயணத்தை அவாய்ட் பண்ணணும். இந்த ஆண்டுடைய யோகம் எப்படிப்பட்ட யோகமாக இருக்கு? உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி சந்திரன், பத்தாம் இடத்துக்கு அதிபதி சூரியன், இரண்டு பேருமே தனஸ்தானத்தில் ரெண்டாவது ஸ்தானத்தில் உட்கார்ந்து வருஷம் துவங்குதுன்னு சொல்லும்போது உங்களுக்கு எவ்வளோ பெரிய யோகம் பாருங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் உங்க தனஸ்தானத்துக்கு ஏற்படுது. அப்போ தனஸ்தானத்துக்கு அப்படி ஏற்படுதுன்னா பெரிய அளவுக்கு வருமானம் கொடுக்க போகுதுன்னு தானே அர்த்தம். நான் எதுவுமே உங்களுக்கு ப்ரூஃப் இல்லாமல் சொல்லலை, என்ன ப்ரூஃப்னு கூட கொடுத்துக்கிட்டே இருக்கேன். தனஸ்தானத்துக்கு அப்படி தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுறதுனாலே மிகப்பெரிய வளர்ச்சி உங்க குடும்பத்துக்கு காத்திருக்கு, உங்க பிள்ளைகளுக்கு காத்திருக்கு. ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்க்கிறாரு, அது சர்வ வல்லமை தரக்கூடியவர் இல்லையா? குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டுன்னு எல்லாரும் சொல்றாங்களே, அது உண்மையான விஷயம் இல்லையா? அந்த குரு பகவான் பார்க்கிறார். இதுவரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இந்த மே மாதத்திற்குள்ளேயே விலகும்னு அர்த்தம். மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி, அது நமக்கு சில உண்மைகளை நமக்கு எடுத்து சொல்லுது. அஞ்சாம் இடத்திற்குரியவர் குரு பகவான் எட்டுல போய் உட்கார போறாரு. அது வரைக்கும் என்ன அமையுது நமக்கு சொல்லல. இரண்டு ஐந்து கூடிய குரு பகவான் பார்க்கிறாரு போது நல்ல பொருளாதார வளர்ச்சி, நல்ல கல்யாண விஷயம் வீட்டில் கூடி வருது. கல்யாண பருவத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம், இல்லை உங்கள் வீட்டில் கல்யாண பருவத்தில் வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் கூடி வருது. அந்த அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கே. ஏழாம் இடத்துலேருந்து குரு பார்க்குறாரே.
அஞ்சுக்குரியவர் ஏழாம் இடத்துல இருக்கும்போது பலருக்கு காதல் திருமணம் கைகூடும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு காதல் திருமணம் கைகூடும். அதுல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு காத்திருக்கு. அதே மாதிரி அஞ்சுக்குரிய குரு உங்களை பார்க்கிறாரு போது குழந்தை பாக்கியம் இல்லையா? அது என்ன தடை இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும் இல்லையா? அந்த யோகமெல்லாம் உங்களுக்கு இருக்கு. ஆண்டுடைய செகண்ட் ஹாஃப்ல மே பதினாலாம் தேதி குரு பகவான் அட்டமத்துக்கு போறாரு. அப்போ செயற்கை முறை கருத்தரித்தலை நாடக்கூடியவர்களுக்கெல்லாம் செகண்ட் ஹாஃப் உதவியா இருக்கு. நாலாம் இடத்துல ராகு வந்து அமர்றாரு, அட்டமஸ்தானத்துல குரு போய் உட்கார்றாரு. அந்த குரு அட்டமஸ்தானத்தில் இருக்குன்னா குழந்தை பாக்கியத்தை மறுக்கணும். ஆனா உங்களுக்கு யோகம் எப்படி வருது பாருங்க, அஞ்சுக்குரியவர் எட்டுல. அப்போ செயற்கை முறை கருத்தரித்தலில் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் பலருக்கு அப்போ உண்டாயிரும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இயற்கையாகவே குழந்தை பிறக்கக்கூடிய யோகம், அந்த யோகம் இருக்குது. தவற விட்டவர்களுக்கு செகண்ட் ஹாஃப்ல குழந்தை பாக்கியம், செயற்கை முறை கருத்தரித்தலில் குழந்தை பாக்கியம் பிறக்கக்கூடிய யோகம் வருது. அதே மாதிரி சில விஷயங்கள்ல செகண்ட் ஹாஃப்ல கவனமாக இருக்கணும். சில அவமானங்களை தேடி நாமளே போவோம். எந்த ஒரு விஷயத்திலும் வாழ்க்கை அவமானங்களை தேடிடக்கூடாது. விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். உங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸே சில நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ கொஞ்சம் நெளிவு சுழிவோடு இந்த வருஷம் வாழறதுதானே நமக்கு நல்லது. இதுல பாருங்க, மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நாலாம் இடத்துல சுக்கிரனோட சஞ்சரிப்பதும், நாலாம் இடம் சுக்கிரன் சனியாக அமர்ந்து இருப்பதும் உடல் நலத்தை நம்ம அதிக கவனம் எடுக்கணுங்கிறத காட்டுது. இந்த ஆண்டு நம்முடைய ஹெல்த்தில் மிக கவனம் இருக்கணும். நம்ம சென்ற ஆண்டு பேசுகிற போதே இதயங்கள் ஜாக்கிரதை அப்படின்னு ராசி பலன்கள் சொல்லும் போது சொல்லியிருந்தோம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதயங்கள் ஜாக்கிரதைன்னு பலர் வந்து இதயம் சம்பந்தப்பட்ட கோளாறு வந்துருச்சுன்னே பல பேர் அதுக்கப்புறம் ஜோதிடமாக வந்துக்கிட்டே இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு அந்த சனி பகவான் கும்பத்தை விட்டு விலகுகிற வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் சிம்மத்தையும் பார்க்கிறாரு. அப்போ கடகத்தை சிம்மத்தை சனி பகவான் பார்த்தால் ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் வருங்கிறது விதி இல்லையா? அப்போ சிம்மத்தை அந்த சனி பகவான் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, கும்பத்தில் இருந்ததும் பார்க்கிறார்னு சொல்லும்போது, கும்பம் உங்கள் நாலாவது ஸ்தானம் சொல்லும்போது இதயங்கள் விஷயத்தில் அவங்க ஹார்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கவனமாக இருக்கணும். பட் இதெல்லாம் மார்ச் மாதத்துக்கு பிறகு மாறி போயிருதே. சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போயிடுறாரு பாருங்க. அப்போ இந்த ஹெல்த் இஷ்யூஸ் நம்ம தப்பிச்சுக்கிடுவோம், நமக்கு நன்மைகள் கிடைச்சிரும். இது நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம். படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ஏப்ரலுக்கு பிறகு கல்வியில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அந்த மார்ச் ஏப்ரல் வரைக்கும் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியம். குறிப்பாக டென்த்து ப்ளஸ் ஒன் படி ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏப்ரலுக்கு பிறகு பெரிய வளர்ச்சி மாணவர்களுக்கு ஏற்பட போகுது.
ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவன் செவ்வாய், அவன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். பலருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஆனால் உங்களுடைய ஹெல்த்துக்கு ஒரு தீர்வு ஏற்பட போகிற ஆண்டும் இந்த ஆண்டு தான். ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் எது இருந்தாலும் நீங்கள் மெடிக்கல் அட்வைஸ் இந்த ஆண்டு எடுத்துக்கலாம். ஆறுக்குடைய கிரகம் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். அப்போ உங்கள் உடல்நலம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் விடுபட முடியும். வியாதிகள் தீரக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்குது. லாபத்தில் கேது உட்கார்ந்திருப்பது பெரிய அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் என்ன பண்ணுதுன்னா, விநாயகரை வணங்க வணங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் வெற்றியை கொடுக்குது. இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்வு வேணுமா, பதவியில் அலுவலகத்தில் ப்ரமோஷன் வேணுமா, எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகத்தை அந்த கேது பகவான் கொண்டு வந்து கொடுப்பார். லாபத்தில் கேது உட்கார்ந்துருக்காரு, பெரிய வெற்றிகளை தருவார். அதே மாதிரி இந்த ஆண்டில் ஒன்பதில் செவ்வாய் இருக்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இது ஒன்று. ஒன்பதில் செவ்வாய் இருக்கும்போது அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க, அது மிக முக்கியம். அதே போல வெளிநாடுகளுக்கு செல்கிற போது உங்களுடைய பாஸ்போர்ட், விசா போன்ற விஷயங்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். இது மிக முக்கியமாக நீங்கள் இந்த ஆண்டு கவனமாக வச்சுக்க வேண்டிய விஷயம். இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகணும். யாரை வழிபட்டால் அதிர்ஷ்டங்கள் பெருகும்? திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம், அந்த முருகப்பெருமானை வழிபடுங்கோ, எல்லா வகையான நன்மைகளும் உங்களுக்கு தேடி வரும். நல்ல ஆண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் நம்ம பார்த்துட்டோம். இந்த பன்னெண்டு ராசிக்கான பலன்களை சொல்லும்போது கோச்சார கிரகங்களின் அடிப்படையிலும் நான் பேசும்போது என்ன நிமித்தங்கள் ஏற்படுறதோ அந்த நிமித்தங்களின் அடிப்படையிலும் தான் உங்களுக்கு நான் பலன்கள் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீர்கள். இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு வந்து எந்த சுவாமியை நான் வழிபட சொல்லியிருக்கேனோ அது அவசியம் நீங்கள் வழிபடுங்கோ. இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப நல்ல ஆண்டாகவே அமையும். சரி, நாங்கள் கோச்சாரப்படி உள்ள விஷயம் சரி சார், எங்களுக்கு எங்கள் ஜாதகப்படி இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? ஏன்னா அவாவாளுக்கு ஒரு பிறவி ஜாதகம் இருக்கு, அந்த பிறவி ஜாதகப்படியும் இந்த ஆண்டு கிரக பயிற்சிகள் இருக்கு, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இதன் அடிப்படையிலும் இந்த ஆண்டு புது வருஷம் எங்களுக்கு எப்படி இருக்கும், தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு பலன் தெரியணும் அப்படிங்கிற நினைச்சேன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்காக காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.